தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ Vishwakarma Siddhi Vinayagar ஆலயத்தில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு Gayatri தேவிக்கு சிறப்பு abhishekam. சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு பல்வேறு அம்மன் ஆலயங்களில் சிறப்பு abhishekam மற்றும் அலங்காரம் நடைபெற்று வரும் நிலையில் karur மாவட்டம் தேர்வீதி பகுதியில் குடிகொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ Vishwakarma Siddhi Vinayagar ஆலயத்தில் வீற்றிருக்கும் Gayatri தேவிக்கு சித்திரை அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு abhishekam நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு Gayatri தேவிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு abhishekam நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக Gayatri தேவிக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு ஆலயத்தின் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு தூய தீபங்கள் காட்டப்பட்டு நைவேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. karur தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ Vishwakarma Siddhi Vinayagar ஆலயத்தில் நடைபெற்ற சித்திரை மாத அமாவாசையை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய சிவாச்சாரியார் வசந்த் சிறப்பாக செய்திருந்தார்.
ரமாராகேரவதனாரை ரதிரூபாரை நம ரக்ஷ ரக்ஷரக்ஷணே நம ரமணானந்தாரை நம கருணாரசராக அம்பாரை நம திரும்பாரை நம வாஞ்சிதானந்த அவ்யாதாரை நம ரிஷஜ்ஞாராரை நம ஷடத்ர அவ்யாத ஸ்ரீ தர்வாந்ததாரகே தரமுனே திரையம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. மங்களே மங்களாகாரே மாங்கல்யே மங்களம் மங்கள மங்களே மாங்கல்யம் தேவி மகாதேவி.